என் நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே,
ஈரோடு ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதுலேயும் குறிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து நேரடியாக தாவேக்காக்கு வந்திருக்காரு. ஈரோடு அப்படின்னு சொல்லும்போது ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள், அடுத்ததா ஈவேரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிம்பத்தை வச்சு வளர்ந்திருக்கக்கூடிய திமுக, திமுகவை பொழக்கணும் அப்படின்னு சொல்லி களமிறங்கி இருக்கக்கூடிய விஜய், இது கூடவே விஜய் அவர்களுடைய ஸ்பீச், உங்களுக்கு காசு தான், நீங்க சேர்த்து வச்ச காசு தான் உங்களுடைய பலம், எனக்கு இந்த மாசு தான் பலம் அப்படின்னு சொன்னதுல இருந்து கடைசியா எஸ் திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் மூணு தடவை ஆணையிட்டு சொன்னது வரை
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
என்ன பேசினாரு, எதுக்கு பேசினாரு, எப்படி அதை நம்ம எடுத்துக்கலாம், அதை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அரசியல் சதுரங்கத்தில் இதை விட டீட்டெயில்டாக இன்னொரு காணொலி வந்துட்டு இருக்கு. அன்பு தமிழ் தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். ஈரோடு ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு சொல்றேன்னா, கண்டிப்பா செங்கோட்டையன் அவர்களுக்கு பிறகு, அதாவது அவர் வந்ததுக்கு பிறகான மிக முக்கியமான கூட்டமா இந்த ஈரோடு பிரச்சாரத்தை நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் ஒரு காலையிலேருந்து ஒரு ஈவினிங்குள்ள நிறைய சேனல்ஸ்ல இருந்து ஏகப்பட்ட சோசியல் ஹேண்ட்லர்ஸ் பாருங்க விஜய் அவர்களுக்கு இவ்வளோதான் கூட்டம் கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு கூடி போனால் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை வைத்து அவ்வளோதான் விஜய் அவர்களுடைய மவுஸ் இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லி பரப்பு பரப்பு பரப்புன்னு பரப்பி பார்த்தாங்க. எல்லாரும் பரப்பி பார்த்தாங்க. திமுகவினுடைய ஐடி விங்கு சாப்பிடாம தண்ணி குடிக்காம இது எல்லாத்தையும் செஞ்சு பார்த்தாங்க. திடீர்னு விஜய் அவர்கள் பேசினாரு, லைவா போடுறாங்க. ஏ என்னையா இது, நீங்க காண்பித்த புகைப்படத்திற்கும் அங்க இருக்கக்கூடிய விஷுவல்ஸுக்கும் சம்பந்தமே இல்லையே, ஃப்ராடா நீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. நல்ல வெயில், ஏகப்பட்ட கூட்டம். இத்தனைக்கும் விஜய் அவர்களை தூரத்துல இருந்து தான் பார்க்க முடியும். முத மாதிரியான பரப்புரை எதுவுமே கிடையாது. ஒரு டிஸ்டன்ஸை கீப் பண்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி விஜய் அவர்களுடைய ஸ்பீச்சை கேட்பதற்கு இவ்வளவு பெரும் கூட்டம் வந்தது அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பா வயிற்றுல புளிய கரைச்சிருக்கும். வயிற்றுல புளிய கரைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற யோசனையில இப்போ கஞ்ச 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 கஞ்சன்னு அடிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்கன்னு தோணுது. அந்த அளவுக்கு இந்த கூட்டத்தை நம்ம பார்க்கலாம். இல்ல விக்கி, அந்த கூட்டம் மட்டும் போதுமா? அவர் பேசின பேச்சு இந்த தடவை ரொம்ப ஆக்ரோஷமா அட்டாக் பண்ண மாதிரி இருந்துச்சு. எப்பவுமே கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணக்கூடிய மனுஷன் இன்னைக்கு ஆக்ரோஷமா அடிச்சிருக்காரு. ஆக்ரோஷமா அடிச்சது மட்டும் இல்லாம ரொம்ப பெரிய அளவுல ரொம்ப லென்த்தியான ஒரு ஸ்பீச்சை கொடுத்திருக்காரு. ஈரோடு மக்களுக்காக இந்த ஸ்பீச்சா இல்ல எனி விஜய் அவர்களுடைய ஸ்பீச் இப்படிதான் இருக்க போகுதா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அவருடைய speech. So start to end. Putin அவர்கள் இங்க வந்து பேசினாலும் நம்ம தமிழ் பட்சத்துல வீடியோ போட்டிருக்கோம். ட்ரம்ப் அவர்கள் ஒரு மீட்டிங்கை போட்டாலும் வீடியோ போட்டிருக்கோம். விஜய் அப்படின்னு சொல்லும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியலை தீர்மானிக்கக்கூடிய மிக பெரும் சக்தியா இருக்கார். எனவே தான் தமிழ் பட்சத்துல அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் இங்கே அதை டீகோட் பண்ணி என்ன விஷயம் பேசியிருக்காங்க, அது கூடவே நடந்த இன்றைய இப்போதைய நிகழ்வுகள் என்ன, அதை அரசியல் கட்சிகள் எப்படி பார்க்கிறார்கள் அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இல்லப்பா, இதையும் தாண்டி இன்னும் நிறைய வீடியோக்கள் கண்டிப்பா தமிழ் பொக்கிஷத்துல வரணும் அப்படின்னு சொல்றவங்க கீழே கருத்துக்கள் பதிவு பண்ணுங்க. ஒன்று ரெண்டு போதும்யா, இதே மாதிரியே மெயின்டைன் பண்ணி மீதம் இருக்கும் எல்லாமே உலக அரசியலா இருக்கட்டும் அப்படின்னு சொல்றவங்களும் கீழே கருத்துக்களை பதிவு பண்ணலாம். ஸோ விஜய் அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி இளம் பெரியார் உதயநிதி அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அந்த பட்டத்திலிருந்து தொடங்குகிறார் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனாவுக்கு பிறகு என் ஆனந்த் அவர்கள் பேசுறாங்க. ஆனந்த் அவர்கள் பேசின பிறகுதான் விஜய் அவர்கள் வந்து பேசுறாங்க. இளம் பெரியார் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்குறீங்களே, முன்ன பின்ன பெரியாருடைய வரலாறை நீங்க படிச்சிருக்கீங்களா?
இளம் பெரியாரா? யாருப்பா இளம் பெரியாரு? பெரியாரோட வரலாறு தெரியுமா?
அட்லீஸ்ட் பெரியார் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தா அதை வாசிக்கையாவது தெரியுமா, ஸ்பெல்லிங் தெரியுமா அப்படின்னு சொல்லி திமுக காரங்களை ஒட்டு மொத்தமா நோஸ்கட் பண்ணிட்டாருங்க இந்த ஆதவ் அர்ஜுனா.
முத பெரியார்னு ஸ்பெல்லிங் படிக்க தெரியுமா உனக்கு? மேடையில படிக்க கொடுத்தா? ஆ?
ஆனால் இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாது ஆதவ் அர்ஜுனா. எவ்வளோ நாள் நீங்க அங்க இருந்தீங்க திமுக கூடவே, இப்படிலாமா நோஸ்கட் பண்றது? அவங்களுடைய சூட்சமங்கள்லாம் இவருக்கு தெரியறதுனால அவங்களுக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாது அப்படிங்கிறத ஆதவ் அர்ஜுனா போட்டு உடைச்சிட்டாரு. சரி, இவர் போட்டு உடைச்ச பிறகு அடுத்து ஆதவ் அர்ஜுனா பிறகு வந்த என் ஆனந்த் அவர்கள் என்ன சொல்றாங்க, இது சும்மா மாஸ் காட்டுறதுக்காக கூடின கூட்டம் கிடையாது, இது மாற்றத்திற்கான கூட்டம் அப்படின்னு சொல்லி அவருடைய ஸ்பீச் ஒரு ஒன்று இரண்டு நிமிடத்துல முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததா விஜய் அவர்கள் வரார். மஞ்சள் வைப்ரண்ட் கலர், மங்களகரமான ஒரு கலர். அதுவும் பெண்கள் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செய்யும்போது மஞ்சள் சாரி உடுத்திக்கிட்டு அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவ்வளோ புனிதமாக இருக்கும். அப்படிப்பட்ட மஞ்சள் நிறம் நம்ம கொடியிலையும் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடியையும் மக்கள் மனசுல விதைச்சிட்டாரு. மஞ்சள் எவ்வளவு உண்மையானது தூய்மையானது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. அது கூடவே ஈரோட்டில் மஞ்சள் விளைச்சல் அப்படிங்கிறது இருக்கு, ஆனா அங்க இருக்கக்கூடிய மஞ்சள் விவசாயிகளுக்கு திமுக என்ன செய்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டுட்டார். ரொம்ப நாட்களா நிறைய பேர் விஜய் முன்னாடி வச்சிருந்த ஒரு கேள்வி, நீங்க ஏன் திமுக மட்டும் விமர்சிக்கிறீங்க, நீங்க ஏன் அதிமுகவை விமர்சிப்பது கிடையாது, நீங்க ஏன் பிஜேபியை பெரிய அளவில் விமர்சிப்பது கிடையாது, நீங்க ஏன் நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பது கிடையாது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கேட்டாங்கல்ல. விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு முடிவடைகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு செம்மையான விஷயத்த சொல்றார். களத்துல யார் நிக்கிறாங்களோ அவனுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி, களத்துல இல்லாதவங்களும் களத்துக்கு வர ஆசைப்படுறவங்களுக்கும் இங்க போட்டி கிடையாது.
நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எல்லாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ். எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது.
திமுக எனும் தீய சக்திக்கும் தவெக எனும் தூய சக்திக்கும் தான் இங்க போட்டி அப்படின்னு சொல்லி இங்க திமுக வர்சஸ் தவெக அப்படிங்கிறத மாத்தி தீய சக்தி வர்சஸ் தூய சக்தி ஆகிட்டாங்கப்பா. ஏய், இனி எல்லாரும் இதை தான் ஏன் வைரல் செய்ய போறாங்க. இனி திமுக காரங்க ஏதாவது பேசுனீங்கன்னா இதே தீய சக்திக்காரா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி பாசிசம் பாயாசம் பயங்கர ஹிட்டு, அது நூறு நாள் தாண்டி ஓடிட்டு இருக்கு. ஏ பாசிசம் பாயாசம் அப்படின்னு சொல்ற டைலாக் திமுக காரங்களே பாசிசம் பாயாசம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்ன பேசுவாங்க, தீய சக்தி தூய சக்தி அப்படின்னு சொல்லி தீய சக்தியாக விஜய் அவர்கள் சொன்ன திமுகவை வச்சு கழுவி ஊத்த போறாங்க. இப்ப ஏகப்பட்ட ட்ரோல் அதை வச்சே வந்துட்டு இருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. பேசி முடிஞ்சு ஒரு அஞ்சு மணி நேரம் கூட ஆகலைங்க, அதுக்கு முன்னாடி ட்ரோலை வச்சு பசங்க செஞ்சு விட்டுட்டு இருக்காங்க.
பாத்தியா, திமுகவினுடைய ஐடி விங்குக்கு நிகரான ஒரு ஐடி விங்க இப்போ தாவேகாவினுடைய அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் கொஞ்சம் பேர் சேர்ந்தே செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எவ்வளவு பெய்டு ஐடி விங் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது போலயே. அடுத்ததாக அவர் பேசின ரொம்ப முக்கியமான ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளிங்கராயன் அவர்கள் தான். இந்த காளிங்கராயன் ஒரு மகத்தான மனிதர். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக, அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக எப்படிலாம் பவானியில போய் அவர் அணை கட்டினதா இருக்கட்டும், அந்த அணைக்கு வாய்வழி இருக்கக்கூடிய கதைகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே சொல்லி அவர் ஒரு கட்டத்துல காசு இல்லாம சோர்ந்து இருக்கும்போது அவங்களுடைய அம்மா வந்து ஒரு தைரியம் கொடுத்தாங்களாம். அந்த தைரியம் கொடுத்ததுனால தான் அந்த அணை கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொன்னதிலிருந்து அப்படியே அதை டைவர்ட் பண்ணி எங்க கொண்டு போறாரு, ஒரு டிரான்சிஷன். அந்த டிரான்சிஷன் எங்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா கொடுத்த தைரியம் தாங்க நீங்க எனக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பெண்கள், அங்க இருக்கக்கூடிய சகோதரிகள், அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாத்தையும் நீங்க தான் என் தைரியம், உங்களை நம்பிதாயா நான் வந்திருக்கேன், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிற விஜயை நீங்க காப்பாத்துவீங்க தாயா வந்திருக்கேன், நீங்க என் கூட நிப்பீங்கல்ல அப்படின்னு கேட்ட பிறகு ஒரு சவுண்ட் வந்துச்சு பாருங்க. அந்த சவுண்டை மறுபடியும் நிப்பீங்கல்ல அப்படின்னு கேட்ட உடனே ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் அந்த சவுண்ட் அப்படியே நின்றுச்சு. இந்த சவுண்டு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படிங்கிற அளவுக்கு அந்த சவுண்ட் இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. இந்த விஷுவல்ஸை மட்டுமே திமுக காரங்களோ இல்லாட்டி அதிமுக காரங்களோ இல்லாட்டி வேற யாராவது பார்த்தாங்கன்னா இந்த கூட்டம் நம்ம கிட்ட இல்லையே, இதே மாதிரியான மக்கள் செல்வாக்கு நம்மகிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வருத்தப்படுவாங்க. இந்த மக்கள் செல்வாக்கு அப்படின்னு சொல்லும்போது இது கொள்கை அப்படிலாம் கிடையாது. விஜய் அவர்கள் அவரை பிடிச்சிருக்கு, அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் கொள்கை அப்படின்னு சொன்ன உடனே நேரா வாரார். ஈரோடு கடப்பாறை அப்படிங்கிற ஈவேரா பெரியார் அவர்களை கூப்பிட்டுட்டு வந்து நாங்க பெரியாருடைய அந்த கொஞ்சம் கருத்துக்களை உள்வாங்கி கொண்டோம். அதன் பிறகு உங்களுக்கு எதுக்கு எம்ஜிஆர், உங்களுக்கு எதுக்கு அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணா எம்ஜிஆர் அவர்களிடமிருந்து தேர்தல் அது சம்பந்தமான வியூகங்கள் இதெல்லாமே கற்றுக்கொண்டோம்.
அண்ணா எங்களோடது, எம்ஜிஆர் என்னோடது, எங்களோடது, நீங்களாம் எடுத்துக்க கூடாது அப்படின்லாம் யாரும் இங்க அழுதுட்டு இருக்க முடியாது, சொல்லிவிட்டேன்.
எங்களுக்கு தேவையான அரசியலை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம், உங்களுக்கு என்னடா வலிக்குது அப்படிங்கிற மாதிரி நேரடியா கேட்டு போட்டாருங்க.
அதனால நாங்க ஒரு வழியில அரசியல் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தான் டிவிக்கே ஒரு பொருட்டே இல்லல்ல, அப்புறம் ஏன் கதறீங்க?
இந்த மனுஷன் பேசுனா கண்டிப்பா வைரல் ஆகும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா வைரலாவே பேசியிருக்காரு. அப்ப கடும் வைரலா மாறுமோ, கொடும் வைரலா மாறுமோ, புயல் வைரலா மாறுமோ, அடிபொலி வைரலா மாறுமோ அப்படிங்கிற அளவுக்கு இந்த ஸ்பீச் எல்லாமே இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி ஒரு பீஜத்தை போட்டு கண்டிப்பா தாவேகாவினுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒரு சம்பவம் செய்ய போறாங்க, அதை நாளையிலிருந்து நம்ம பார்க்க வேண்டும், எல்லாருடைய ஸ்டேட்டஸ்ல இருக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது அதுவே கொஞ்சம் ம் பிரமிப்பா தான் இருக்க போகுது. இதை விட அடுத்தது அவர் சொல்றாரு, இப்போ எனக்காக நிறைய கூட்டம் கூடுது, மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள், ஆனா இதை எப்படி கெடுக்கலாம், விஜய் அவர்களை அம்மக்களிடமிருந்து எப்படி அப்புறப்படுத்தலாம் இப்படின்னு சொல்லி சூழ்ச்சியை மட்டுமே ஒரு கூட்டம் நம்பிட்டு இருக்கு. டேய், சூழ்ச்சியை நம்புறதை விட்டுட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க. உங்களை மாதிரி சூழ்ச்சியை நம்புறவன்லாம் நான் கிடையாது, நான் மக்களை நம்பக்கூடியவன். இது சாதாரண உறவு கிடையாது. நீங்க ஏதோ ஒன்று ரெண்டு பாப்பா விளையாட்டு விளையாண்டு என்ன எனக்கும் அந்த மக்களுக்குமான அந்த கனெக்டிவிட்டியை கெடுத்தலாம்னு சொல்ற அளவுக்கு இது பாப்பா விளையாட்டு கிடையாது. கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வருட உறவு. இந்த உறவை கெடுப்பதற்கு ஒன்னால கிடையாது, உங்க அப்பாவால கிடையாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் என்ன சொல்லி முடிச்சிட்டாருன்னா, யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். மக்களுக்காக வந்திருக்கக்கூடிய இந்த விஜய் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா சொன்னார். இந்த மக்களுக்காக வந்திருக்கக்கூடிய இந்த விஜய் அப்படின்னு சொல்றதோடி மட்டும் அவர் நிறுத்தாம, கடந்த முறை அவர் கொடுத்த வாக்குறுதிகள், அவர் ஒரு கொள்கை சொன்னாரு, நாங்க ஜெயிச்சா என்ன செய்வோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரைலரை நான் இப்ப சொல்றேன்னு சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா? அதை திமுக காரங்க பெரிய அளவுல விமர்சிச்சாங்க. ஏன்னா திமுகக்கும் தாவேக்காக்கும் போட்டி அப்படின்னு தானே விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அதற்கான விளக்கத்தையும் விஜய் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் விஜய் அவர்களுக்கு இருந்துச்சு. பொதுவாக இந்த மாதிரி விளக்கத்தை விஜய் ஸ்பீச்ல இருந்து நம்மளால பார்க்க முடியாது. பட் இந்த முறை அவர் ரொம்ப தெளிவா அதற்கான விளக்கத்தையும் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்கள் கூடவே நிற்பாங்க அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், காளிங்கராயன் பவானி முதல் அடுத்ததா அந்த பவானியில தொடங்கி அவருடைய அந்த அணை கட்டுதல், அதுல பாம்பு அப்படிங்கிறது ஒரு இடத்துல படுத்திருந்துச்சு, அங்கிருந்து அணை கட்ட தொடங்கினாரு, மறுபடி அந்த பாம்பு எங்கெல்லாம் போகுதோ அதன் வழியா வாய்க்கால் கட்ட தொடங்கினார் அப்படின்னு சொல்லி ஒரு வாய் வழி கதை இருக்கு. ஆனா மனுஷன் காளிங்கராயன் அவர்கள் செஞ்சாரு, அவர் செஞ்சதை புனைவு கதைகளாக யாரோ சொல்லிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சி, இந்த திராவிட மாடல் அரசாங்கம் செய்யாம வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்காங்க, செய்யாமலேயே தேவையில்லாத கதைகளை உருவாக்கி விட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு நீங்க கண்டிப்பா தோல்வியை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வர கை வச்சிட்டாருங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அரசியல், அதுவும் தமிழ் பட்சத்துல அரசியல் எப்போ பேசினேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முறை அரசியல் பேசினது வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு seven to seven seven years back. அதில் ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படிங்கிறத பற்றி தான். விகடன், இன்னும் பல வெப்சைட், அங்கே இருக்கக்கூடிய நிறைய நியூஸ் ஆர்டிக்கல் இதெல்லாம் வாசித்து அது என்ன அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதனால் மக்கள் எப்படி நன்மை அடைவார்கள் இப்படின்னு சொல்கிறது எல்லாமே கோர்வையாக அந்த ஒரு வீடியோலேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது தமிழ்நாடு அரசியலை பற்றி அதிகமாக டீட்டெயில்டாக பேசினது அந்த ஒரு வீடியோவில் தான். அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படிங்கிறது இன்னும் சரி செய்யப்படாமல் அதை இன்னும் அது ஒண்ணுமே சரி செய்யாம இங்க இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை விரிவுபடுத்தினால் எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும், அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும், வள்ளுவர் கோட்டத்துக்கு காண்பிக்கக்கூடிய முக்கியத்துவத்தை இங்க வாழக்கூடிய விவசாயிகளுக்கு காண்பீங்க அப்படின்னு சொல்லி சும்மா பலார் பலார் பலார்னு அரைஞ்ச மாதிரி விஜய் அவர்கள் பேசி விட்டுட்டு போயிட்டார். இங்க கவர்மெண்ட் நடக்குதா இல்லாட்டி கண்காட்சி நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நொய்யலாறு பவானி அதை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம் நீங்க போட்டீங்களே, வாக்குறுதி எண் நூத்தி மூணு அப்படின்னு சொல்லி மனுஷன் டேட்டாவை அடுக்கி விட்டாரு. ஐயோ திமுக காரங்களால இப்ப எதுவும் செய்ய முடியாதே, ஆமால நம்ம வாக்குறுதி கொடுத்தோம்ல, இப்ப என்ன செய்யலாம், எப்படி அவதூறு பரப்பலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த பிளானை போட்டிருப்பாங்க. ஆனா அந்த பிளானையும் இவர் என்ன செய்யறாருன்னா கொஞ்சமா அப்படி தட்டி விடுறாரு.
என்னெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இன்னி வரைக்கும் கேக்குறேன், இதெல்லாம் சொன்னாங்களே, செஞ்சாங்களா?
அவர் சொல்றது என்னன்னா, நான் எம்ஜிஆரை தொடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, நான் அண்ணாவை தொடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எம்ஜிஆர் அண்ணா அப்படிங்கிறவங்கெல்லாம் தமிழ்நாட்டினுடைய சொத்து, அவங்கள யார் வேணாலும் உரிமை கொண்டாடலாம். நீ உரிமை கொண்டாடக்கூடாது, நான் மட்டும்தான் உரிமை கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியால் யாருக்கும் சொல்றதுக்கான அருகதை இல்லை அப்படின்னு சொல்றார்.
அண்ணா எங்களோடது, எம்ஜிஆர் என்னோடது, எங்களோடது, நீங்களாம் எடுத்துக்க கூடாது அப்படின்லாம் யாரும் இங்க அழுதுட்டு இருக்க முடியாது, சொல்லிவிட்டேன்.
புலம்பி தள்ளுறாங்க அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தையை சொல்றார்.
அப்புறம் ஆள் ஆளுக்கு அங்க போயிட்டு இங்க போயிட்டு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க.
அதுல அவர் சொல்ற ஒரு வார்த்தை, எனக்கு பயம் இல்லையே, எனக்கு பயம் இல்லையேன்னு சொல்லிட்டு ஓடுவாங்க தெரியுமா நம்ம வீட்டுல சில குழந்தைகள். ஏய் அந்த நைட்ல அந்த கீழே போய் ரூம்ல போய் தண்ணி பிடிச்சிட்டாடா அப்படின்னு சொன்னா பயமா இருக்குன்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரத்துல எனக்கெல்லாம் பயம் இல்லையே அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே போவாங்க.
இந்த நடுங்கிக்கிட்டே சின்ன பசங்க நடந்து போவாங்க, அந்த மாதிரி இருக்கு.
அதே மாதிரியே விஜயை பார்த்து எங்களுக்கு பயம் கிடையாது, விஜயெல்லாம் எங்களுக்கு ஒரு தாவேக்காலாம் எங்களுக்கு ஒரு தற்குறி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயந்து அழுதுகிட்டு இருக்கீங்களே, புலம்பிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? பெரியார் பெயர் சொல்லி ஊழல் பண்றீங்களே, கொள்ளையடிக்கிறீங்களே, தயவு செஞ்சு கொள்ளையடிக்கணும் நான் தனியா போய் கொள்ளையடிங்கடா, அதை விட்டுட்டு பெரியார் பெயரை சொல்லி ஏன்டா கொள்ளையடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டாரு. ஐயையோ, இது தெரிஞ்சிச்சுன்னா பெரியார் நாங்க தான் சொந்தம் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் இருக்கே, அந்த குரூப் கூட இன்னொரு குரூப் இருக்கே, எல்லாரும் சேர்ந்து கதறுவாங்களே. இப்பந்தான் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணி ட்ரை பண்ணாங்க, முடியாம போயிருச்சு. அதன் பிறகு பார்த்தா திருவள்ளுவருடைய கேரக்டர் அசாசினேட் பண்ண ட்ரை பண்ணாங்க, அதுவும் முடியாம போயிருச்சு. அடுத்தா காமராஜர் அவர்களுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணணும்னு நினைச்சாங்க, அதுக்கு சுத்தமா முடியாம போயிருச்சு. இப்போ என்னன்னு பார்த்தா சுப்பிரமணிய பாரதி அவர்களை கை வச்சிருக்காங்க, இதுவும் முடியாம தான் போகும். அடுத்ததா கடப்பாறை ஈவேரா அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த அந்த உருட்டுக்கு வருவாங்க. இப்பதான் ஈவேராவை சொந்தம் கொண்டாடுறதுக்கு தவெக வந்துட்டாரே, இதுல திமுக என்ன செய்ய போகிறது அப்படின்னு கேட்டா, ஐயோ பாவம், இந்த ரோட் ரோலருக்குள்ள சிக்குன அந்த மணல் தரி மாதிரி தான் அப்படி பிஞ்சு பிதுங்கி வெளியில வரும் பாத்தீங்களா, அந்த நிலைமையில தான் இப்ப திமுக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீட்டை ரத்து பண்ணுவேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? கல்வி கடனை ரத்து பண்ணுவேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? அந்த இடத்துல கேஸ் சிலிண்டருக்கு கம்மியான விலையில கொடுப்பேன்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்கிறாரு.
வந்த உடனே நீட்டை ரத்து செய்வோம், கல்வி கடனை ரத்து செய்வோம், கேஸ் சிலிண்டருக்கு மானியமா நூறு ரூபாய் தருவோம், இதெல்லாம் சொன்னாங்களே, செஞ்சாங்களா?
மஞ்சள் விவசாயிகளுக்கு ஒன்றும் செய்யலை, வேல்யூ ஆடட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஏதாவது நன்மை செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஏதாவது செஞ்சாங்களா? ஜீரோ, அவங்க எதுவுமே செய்யலை அப்படிங்கிறாரு. கரும்பு, நெல் இதெல்லாமே ஒரு கொள்முதல் விலை அப்படிங்கிறது இருக்கு. ஆனாலுமே இங்கே கொள்முதல் விலையில ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு. மஞ்சளுக்கு கொள்முதல் விலை இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார். நான் என்ன சொல்றேன்னா சார், உலகத்திலேயே ரொம்ப அதாவது அதிக பொருட்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கெமிக்கல்ல ஒரு பெயர் யூஸ் பண்ணப்படுது அப்படின்னா அது மஞ்சள் தாங்க.
அது நோய் எதிர்ப்பாக இருக்கட்டும், இல்லாட்டி காயங்களை ஆற்றுவதாக இருக்கட்டும், நறுமணமாக இருக்கட்டும், இப்படின்னு சொல்கிற பல ஏரியாலையும் பயன்படுத்தக்கூடியது இந்த மஞ்சள் தாங்க. அப்படிப்பட்ட மஞ்சளுக்கு ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் சென்டர் எதுவும் ஈரோட்டில், அப்படிப்பட்ட மஞ்சளை வேல்யூ ஆடடாக பண்ணி அதை உலக அளவு சந்தையில் மாற்றுறதுக்கான ஒரு இடம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா நம்ம விவசாயிகளை நாமளே நல்லா நாம பார்க்க வேண்டாம், அந்த விவசாயிகள் நம்மளை பார்த்துக்கிடுவாங்கயா. அந்த விவசாயிகள் சம்பாதிச்சு அரசியல்வாதிகளுக்கு சம்பளம் அவங்க கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு விவசாயிகள்கிட்ட கேப்பபிலிட்டி இருக்கு. ஆனா விவசாயிகளை அந்த அளவுக்கு யோசிக்க விடாமல் செய்வதை தான் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டை வைக்கிறார். அவர் வச்சது மட்டும் இல்லாம போன முறை நான் சொன்னது எல்லாமே திரிச்சு திரிச்சு சொன்னாங்க. இலவசத்துக்கு விஜய் எதிரானவன் கிடையாது, ஆனா அதே நேரத்துல மக்களுடைய பணத்தை வாங்கி மக்களுக்கு செய்வதை எப்படிடா இலவசம்னு சொல்ல முடியும்? அப்படி இலவசம்னு சொன்னா உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுப்புட்டாருங்க.
இப்போ சொல்றேன், விளக்கமா சொல்றேன், நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது. இலவசம்னு சொல்லி அசிங்கப்படுத்துறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது.
அது மட்டும் இல்லாம அதை கொடுத்துப்பட்டு ஓசி ஓசி ஓசின்னு சொல்லி மக்களை அல்லோல்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி அந்த தங்க முடியவர்களெல்லாம் இங்கே ஞாபகப்படுத்திட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் இது எல்லாமே மக்களுக்கு உரைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது.
ஓசில போற ஓசில போற ஓசில போறேன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க.
மக்களை மானத்தோடி வாழ அவங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். வாழ்வாதாரம் உயர்ந்தால் பொருளாதாரம் உயரும், பொருளாதாரம் உயர்ந்தால் மதிப்பு உயரும், மதிப்பு உயரும் போது அந்த நகரமே உயர ஆரம்பிக்கும், கிராமம் உயரும். இது எல்லாத்துக்கும் செய்ய வேண்டியது மக்களுக்கு தேவையான நல்லாட்சி கொடுப்பது தான். உடனே நான் ஏதாவது சொல்லிட்டா அதை எதிர்ப்பதற்கு கொஞ்சம் பேர் வருவாங்க. நான் மக்களுக்கு வீடு, எல்லாருக்கும் வீடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னேன், எங்க ஆட்சியில எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுத்துட்டோமே, நீ என்ன புதுசாக ஏதாவது சொல்லுப்பா அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் யாராவது சொந்த வீடு இல்லாம வாடகை வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்டப்போ அவ்வளவு சத்தம் வருது. அப்ப இவ்வளவு பேர் வாடகை வீட்டில் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கணுமா வேண்டாமா? அடுத்ததா வீட்டில் எல்லாருமே டிகிரி படித்திருக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்றேன், ஆனா நாங்க தான் படிக்க வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லி கேவலமான கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பொய்யான பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலையும் கொடுக்கிறார். ஏன்னா இங்க டிகிரி படிச்சிருந்தா காலி பணியிடங்களை நாங்க நிவர்த்தி பண்ணிடுவோம், பூர்த்தி செஞ்சு விடுவோம் அப்படின்னு சொன்னீங்களே, அட்லீஸ்ட் ஒரு லட்சம் காலி பணியிடங்களையாவது நிவர்த்தி பண்ணீங்களா, தீர்த்து வச்சிங்களான்னு கேட்டா அதெல்லாம் செய்யல. இதெல்லாம் செய்யாம மக்கள் மத்தியில நீங்க போய் ஓட்டு கேட்டா மக்கள் நம்புவாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவர் சொல்றாரு, இதெல்லாம் விஜய் அவர்கள் தவெக செய்யும். அது எப்படி செய்யும் அப்படின்னு கேட்டா, ஏண்டா நாங்க என்ன திமுகவா வாயில வடை சுடுறதுக்கு தாவேக்காடா அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் ஒரு சினிமா டைலாகையும் பேசிட்டார். சினிமா டைலாக் விஜய் அவர்கள் பேசினா சினிமா டைலாகா பேசிட்டு இருக்கார் அவருன்னு அரசியலா பேசுறார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் கேட்கறாங்க. என் கேரக்டரே புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிங்களேன்னு சொல்லி மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தார். அது இப்போ சினிமா டைலாக் கிடையாதா, அது என்ன சிலப்பதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்ட டைலாகா அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் கேட்க,
எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்களே.
பேசும்போது சொன்னாங்க, என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன். இது சினிமா டயலாக் இல்லையா?
முதல்ல எங்க கேரக்டர், என் கேரக்டரை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி மக்களுடைய கேரக்டரை அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணி, மக்கள் உங்களுக்கு எதிராக இருக்காங்க, மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு ஆப்படிக்க போறாங்க, மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை தோற்கடிக்க போறாங்க, அதற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் தயாராகி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி என்டையரா இந்த ஸ்பீச்சை கேட்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் யோசிப்பாங்க. ஓ, பேசாம விஜய் அவர்களுக்கே ஓட்டு போட்டுடலாமோ அப்படின்னு கூட யோசனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு எங்களை விட வேற யாராவது கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இங்க இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது அங்க கூடியிருந்த கூட்டம் இல்லவே இல்லை அப்படின்னு சொன்ன சப்தம் நம்ம காதுகளுக்கு சும்மா கணீர் கணீர் கணீர்னு கேட்டிருக்கோம். இதையே நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்றாங்கன்னா, நம்ம ஆட்சி வந்துச்சுன்னா கண்டிப்பா சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறதுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது, மக்களுக்கான சட்டமாக இருக்கும், தவறு செய்யக்கூடிய அந்த ஒரு தருணம் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமா சொல்றார். எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் அவர்கள்லாம் திமுகவை விமர்சிக்கும் போது நான் கூட நினைச்சிருப்பேன், ஏன் இவ்வளோ ஏன் இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி. பட் நான் ரிப்பீட் சொல்றேன், திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி,
அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
தவெக ஒரு தூய சக்தி. திமுக எனும் தீய சக்திக்கும் தவெக எனும் தூய சக்திக்கும் தான் இங்க போட்டி. தீய சக்தியா தூய சக்தியா அப்படின்னு சொல்லி தீய சக்தி தூய சக்தி டிபேட் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்காரு.
தூய சக்தி டிவி கேவுக்கும் தீய சக்தி டிஎம்கேவுக்கும் தான் போட்டியே.
செங்கோட்டையன் வந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் வருவாங்க. அவங்க யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு தகுந்த மரியாதை கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலை அங்கே கொடுத்து, வாங்கயா நாங்கள் நிறைய பேருக்கு டைரக்டாக ஆப்பர்ச்சுனிட்டி வச்சுருக்கோம், யார் வந்தாலும் அவங்கள மரியாதையாக நடத்துவோம் அப்படிங்கிற ஹிடன் மெசேஜையும் பாஸ் பண்ணிட்டாரு விஜய் அவர்கள். மொத்தத்தில் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்னதிலிருந்து, அப்பா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போகலாம், நீங்கள் வீட்டுக்கு போய் சேஃபாக போகிறது தான் எனக்கு முக்கியம், எனக்கு நீங்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், அவர் மேலே ஏறின ஒருவரை கீழே இறங்கினாதான் முத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அசம்பாவிதத்தை தவிர்த்ததாக இருக்கட்டும், ஒட்டு மொத்தமாக ஈரோடு பிரச்சாரம் அப்படிங்கிறது சும்மா பட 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 பட்டாசு இல்லை பிளாஸ்டு பிளாஸ்டு. ஆனால் அதையும் தாண்டி இன்னும் எதிர்பார்க்கிறார்களா மக்கள் அப்படின்னு கேட்டால் இல்லை. இதே மாதிரி எல்லா இடத்துலையும் பேசினாங்கன்னா கண்டிப்பாக திமுகக்கு பெரிய அளவில் பேக் ஃபயர் ஆகும். இதை திமுக எப்படி நிவர்த்தி பண்ணலாம்? உங்களை மாதிரி அந்த இந்த அரசியல் பேசுறது, மக்களுடைய குறைகளை கேட்பது அப்படிங்கிறது நான் என்னைக்கும் கேட்டுட்டு இருக்கேன். அதை பேசினா அரசியல் பேசுறது இல்லையா? அப்போ உங்களை மாதிரி வன்மம் நிறைந்து கெட்ட கெட்டதா பேசினாதான் அரசியலா? அதெல்லாம் அந்த அரசியல் எனக்கு தெரியாது சார் அப்படின்னு சொன்னவர், இல்லை பாசு அது எனக்கு நல்லாவே தெரியும், என்ன உன்னை விட நிறைய இன்னும் நிறைய பேசுவேன், ஆனால் உனக்கும் எனக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும் பாசு, இங்கே எல்லாமே நல்லது நடக்க போகுது பாசு அப்படின்னு சொல்லி இந்த பாசு அப்படிங்கிற வார்த்தையும் உள்ளே சேர்த்திருந்தார். ஒட்டுமொத்தமாக விஜய் அவர்களுடைய ஸ்பீச்சை டீகோட் பண்ணிட்டோம். அதில் இருக்கக்கூடிய ஹிடன் மெசேஜ், டைரக்ட் மெசேஜ், என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படிங்கிற கம்ப்ளீட் விஷயங்களையும் உள்ளே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் பிடிக்கலாம். இல்லை விக்கி, விஜய் அவர்களுக்கும் சொம்பு அடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, சார் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய மனிதர்களில் நானும் ஒருவன். விஜய் அவர்களாக இருக்கட்டும், அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், சீமான் அவர்களாக இருக்கட்டும், இந்த மூணு பேருமே அரசியலில் கண்டிப்பாக ஒரு இன்னொரு இடத்துக்கு அடுத்த கட்ட பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நபர்னா, எப்போதுமே திராவிடம் இல்லாட்டி திராவிட கட்சிகள் இவங்களால தான் நீங்கள் படிச்சீங்க, இவளா இவங்களால தான் நீங்கள் டாக்டர் ஆனீங்க, இதெல்லாம் திராவிடம் போட்ட பிச்சை அப்படிங்கிற இந்த வார்த்தையை நான் கேட்கும்போது, டேய் திராவிடத்தை தாண்டி வேற எதுவும் ஆட்சி செய்யலடா, ஆட்சி செய்ய ஒரு நாள் சம்மதிங்கடா, அப்படி சம்மதித்தால் மட்டும்தானே அவங்க என்ன செய்கிறாங்க, எப்படி முன்னேற்றுகிறார்கள் அப்படிங்கிறது தெரியுங்கிற அந்த கருத்துடன் தான் நான் இருக்கிறேனே தவிர இங்கே யாருக்கும் என்னுடைய ஆதரவு கிடையாது. ஆனால் ஒன்று, மாற்றம் அப்படிங்கிறது இருக்க வேண்டும். அதுக்காக திமுக கெட்டது, அதிமுக ரொம்ப கெட்டது அப்படிலாம் நான் சொல்லலை. இதையும் தாண்டி ஒரு கட்சி வரட்டும், ஆட்சி செய்யட்டும், அதன் பிறகு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதை விட பெட்டர் திமுகனா திமுகவுக்காக நம்ம ஆதரவு கொடுப்போம், இல்லை அதை விட பெட்டரா இவங்க இருக்காங்கன்னா இவங்களுக்கான ஆதரவை கொடுத்துட்டு போக போறோம். இம்புட்டு தாங்க. எங்க ஒரு ஹோட்டலுக்கு போறோம், டெய்லி சாம்பார் இட்லி தோசை, டெய்லி சாம்பார் இட்லி தோசை. இங்கே சாம்பார் இட்லி தோசைக்கு பதிலாக நான் என்ன சொல்றேன்னா, திமுக அதிமுக ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் திமுக அதிமுக டெய்லி இதே சாப்பாடு உங்களால் சாப்பிட முடியுமா? சம்திங் ஏதோ ஒரு டிஃப்ரெண்டாக வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைப்படுவீங்கல்ல. வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சாப்பாடாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல மாற்றம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. கண்டிப்பாக உங்க நண்பர்களுக்கு, அதுவும் குறிப்பாக விஜய் ரசிகர்கள் இருந்தாங்கன்னா, தாவேகாவினுடைய ஆதரவாளர்கள் இருந்தாங்கன்னா, இந்த வீடியோ அவங்களுக்கான ட்ரீட் தான். அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க. அண்ணாச்சியும் ஹாப்பி ஆயிருவேன்ல. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.